வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்காங்க. குலசை கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். என்னங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து ஆய் பறக்க இட்லி, இங்கே பாருங்கள், கூட்டாஞ்சோறு, திருநெல்வேலி ஸ்பெஷல் சாம்பார், இட்லி சாம்பார். இதுக்கு வந்து இப்போ இட்லி கூட்டாஞ்சோறு, இட்லி சாம்பார். இது வந்து நான் மாலை போட்டிருக்கிறதுனால 41 நாள் விரதம் இருக்கேன். அதனால் இது பச்சரிசி சாதம். இது வந்து துவையல். இது வந்து கூட்டாஞ்சோறுக்கு ஊறுகாய், வடை கடை அங்கே போய் கோயிலில் போய் வாங்கிக்கிடுவோம். இப்போ எல்லோரும் கிளம்புறோம். கிளம்புறப்போ காட்டுறோம். மக்களை, எங்கள் வீட்டு திராட்சையில் காய் காய்ச்சிருக்கிறத பாருங்கள். கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்கள். அழகாக படர்ந்துருக்கு. மேலே போகிற கொடி வந்து பச்சி பறவைகளுக்கு அது சாப்பிட்றதுக்காக அதை விட்டுட்டோம். அதெல்லாம் காய் கிடக்கு பாருங்கள். அதெல்லாம் பறிக்க மாட்டோம். இப்போ இது பூரா பாருங்கள், இது பூரா பிஞ்சு விட்டுருக்கு நிறைய. இங்கே பாருங்கள், ஏகப்பட்டது காய்ச்சிருக்கு. உள்ளுக்கெல்லாம் தெரியுது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். இப்படி தாள் கட்டி விட்டுறணும். அதுக்காக தான் தாளை கட்டி விட்டுருக்கோம். இல்லைன்னா அணில் சாப்பிட்டு போயிடும். அதுக்குன்னு ஒரு பக்கம் நாங்கள் ஒதுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பழுக்கிற டேச்சில் இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்கு. இந்த பாருங்கள், எவ்வளோ காய் கிடக்கு பாருங்கள். தெரியுதா எவ்வளோ காய் கிடக்கு பாருங்கள். இதில் பாருங்கள், இதெல்லாம் இன்னும் விளையணும். எவ்வளோ கொத்துகள் கிடக்கு பாருங்கள். நிறைய காய்ப்பு காய்ச்சிருக்கு. பழுக்க பழுக்க பறித்து சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். இந்த பாருங்க, பழுக்கிற இந்த இதில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும் பழம், டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தால நாங்கள் கோயிலுக்கு போகிறப்போ காட்டுறோம். மக்களே, இப்போ எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எலுமிச்சம்பழம் மாலை வச்சுருக்கோம். இது காரில் வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். பிள்ளைகள்லாம் போய் அந்த வண்டியில் ஏறியாச்சு. வாங்க பார்க்கலாம். இது இன்றைக்கி போட்ட கோலம். வாங்க, இங்கே எல்லோரும் வண்டியில் ஏறுதா பாருங்க. எல்லாருமே காரில் ஏறியாச்சு. இப்போ கிளம்பியாச்சு. அப்புறம் கோயிலில் போய் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். மக்களே, இப்போ வந்து குலசை வந்துட்டோம். குலசை வந்தாச்சு. பாருங்க, முத்தாரம்மன் கோயில். குலசைக்கு வந்தாச்சு, கும்பிட்டாச்சு. பாருங்க, திருநாரெல்லாம் வாங்கியாச்சு. குலசை பாருங்க, இதுதான். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல. கூட்டம் வந்து குறைஞ்சிருக்கு. நல்லா கூட்டம், நல்ல கூட்டம் இருக்கும். பாருங்க, இதுதான் குலசை முத்தாரம்மன் கோயில். உள்ளே வந்து செல்லு வந்து கொண்டு போகிறதுக்கு அலௌட் கிடையாது. இதோட முடிச்சுக்கணும். வந்து பாருங்க, குலசை கும்பிட்டாச்சு. இப்போ வந்து கடற்கரை போகிறோம். கடற்கரை குளிக்கும்போது காட்டுவோம்.
இப்போ நம்ம கடற்கரைக்கு வந்தாச்சு. இதுதான் கடல் பாருங்க, கடற்கரைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து இது வந்து சூரசம்ஹாரம் நடக்கிற இடம். தசரா அன்னைக்கு இதில் தான் சூரசம்ஹாரம் நடக்கும். அந்த இருக்கு பாருங்க மேடை, அதில் தான் அம்மனை கொண்டு உட்கார வச்சு சுற்றி நல்ல சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்கான ஒரு இதுகளை கட்டியிருப்பாங்க. இதில் பூரா ஆட்கள் அவ்வளோ கூட்டம் இருக்கும். மண் போட்டால் மண்ணு கீழே விழாது, அப்படி கூட்டம் இருக்கும் பாருங்க. இதில் சூரசம்ஹாரம் நடக்கும், 12 மணிக்கு நடக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சூரசம்ஹாரம் இந்த இடத்துல நடக்கும்போது இப்போலாம் கூட்டமே இல்லை. இன்றைக்கி கூட்டம் இல்லை. நான் மாலை போட வர்றப்போ நல்ல கூட்டம் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் மாலை போட வரும்போது சரியான கூட்டம் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ நெரிசலில் வரிசையில் நின்று தான் போய் அம்மன்கிட்ட போய் மாலை போட்டு வந்தோம். இப்போ இந்த கடலில் வந்து பிள்ளைகள் வந்து குளிக்க போகுது. குளிச்சிட்டு போய் சாப்பிடும்போது இப்போ கடலில் மீன்லாம் குளிக்க போகிறாங்க. வந்து ஆட்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்தாக்கா ஒவரி, அந்த இடத்துல இருக்கிறது வந்து ஒவரி. இது பக்கத்தில் தான் இருக்குது ஒவரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து மீன் பிடிக்க போகிற போட்டெல்லாம் அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் மீன்லாம் ரொம்ப சௌகரியமாக கிடைக்கும். அங்கே பாருங்கள், இதுதான் ஒவரி. அலைகளை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பிள்ளைங்கள்லாம் குளிக்க போகிறாங்க, குளிக்கட்டும். மக்களே, இன்னைக்கு கடல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் பாருங்கள். எல்லாத்துக்குமே பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுக்க போகிறேன். வடையை எடுப்போம். இப்போ எல்லா பிள்ளைங்களுக்குமே இந்த மாதிரி சாப்பாடுகளை வச்சு சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து விரவு சோறு இங்கே இருக்குது. இதை நான் இலை போட்டு சாப்பிடணும். இது பிள்ளைங்களுக்கெல்லாம் வைக்கேன். இப்போ வாங்க, நீங்களும் சாப்பிடலாம். இந்தப்பா வாங்க, நீங்களும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.